கேட்கல கேட்கல கேட்கல.
கச்சத்தீவு விவகாரத்துல ஆர்டிஐ கேட்டது பலர் கேட்டதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்டட் வந்து சொல்லியிருக்காங்க.
மைக்
ஆனா Annamalai க்கும் பிரதமர் மோடிக்கும் ஆர்டிஐ பதில் கொடுத்தாங்க. இது இந்த நேரத்துல வந்து அவங்க இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு நடிகை கௌதமி சொல்லியிருக்காங்க.
நீங்க ஒரு விஷயம் நம்ம மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டு சம்பந்தமாக ஒரு விஷயம் இருந்தாலும் எத்தனை வருடங்களாக யாருமே பேசலைன்னா அதை அப்படியே அமுக்கி வச்சுட்டு பேசாம போக முடியாது.
ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்கம்மா.
சில விஷயங்கள் பேச வேண்டிய நேரத்துல பேசிதான் ஆகணும். அது தேர்தல் நேரங்கள நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நாங்க வந்து எத்தனை வருடங்களாக காங்கிரஸும் திமுக வந்து அந்த விஷயத்தை வந்து அப்படியே மறைச்சு வச்சிருந்தாங்க. ஏன் எத்தனை வருடங்களாக காங்கிரஸ் அதை பத்தி பேசவே இல்லை? ஏன் எத்தனை வருடங்களாக கௌதமி அவங்க வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட் தான், அவங்க கிட்டே நான் கேள்வி கேட்கிறேன்.
இன்னொரு மைக் ஒன்று.
இது பிரதமர் பார்த்துட்டு annamalai பார்த்துட்டு கேட்கிற கேள்வி கிடையாது. இது திமுக பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, இது காங்கிரஸ் பார்த்துட்டு கேட்க வேண்டிய கேள்வி. கையெழுத்து ஒப்புதல் போட்டது யாரு? காங்கிரஸ் திமுக சேர்ந்து. அவங்க பார்த்துட்டு ஏன் கேள்வி கேட்கல? அவங்க பார்த்துட்டு கேள்வி கேளுங்க. நீங்க ஏன் இவ்வளவு வருஷமா இந்த விஷயத்த மறைச்சு வச்சீங்க? அந்த கேள்வி நாங்க கேட்கிறோம். கையில இருக்கிறது நீங்க கொடுத்துட்டீங்க.
மேம், இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கும்போது கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு பகுதியாவே இல்லைன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காராம். இப்போ தேர்தலுக்காக மாற்றி சொல்றாங்க.
இல்லை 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 இல்லை, நீங்கள் அதில் ஆஸ் ஆன் டேட்டில் இன்னைக்கு இல்லை நம்மக்கிட்ட அது. ஏன்னா நேரு காலத்தில், காங்கிரஸ் காலத்தில் அதை தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது திமுக அப்போ ஆட்சியில் இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ திமுக அதை எதிர்க்கலை, திமுக அதுக்கு இந்த இதுவும் பண்ணல. ரெண்டு பேரும் சேர்ந்து கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தாங்க. அப்போ அண்ணா திமுக முதல் முதல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார். திருச்சியில் பெரிய பிரச்சனை நடந்தது, கிளைவாசல் பிரச்சனை அப்போ தான் அதில் வந்தது. அதனால் அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேர் தான் முழு பொறுப்பு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இல்லை இப்போ என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. சைனா வந்து ஸ்ரீலங்காவுடைய போர்ட்டை கேப்சர் பண்ணிட்டாங்க, அஃபிஷியலாகவே கொடுத்துட்டாங்க. போர்ட்டை நிர்வாகம் பண்ணுற பொறுப்பு சைனாவிடம் போயிருக்கு. அடுத்து அவங்களுடைய நீர்மூழ்கி கப்பல் கச்சத்தீவில் வந்து நிற்குது. அதனால் வேவு பார்க்குற கப்பல் வந்து நிற்குது. இந்த பிரச்சனை வலுவாகும் போது தமிழர்களுடைய மீனவர்கள், indian மீனவர்கள் பாதிக்கப்படும் போது இதை வந்து சரியான நேரம் இதுன்னு எல்லாத்தையும் வெளியே கொண்டுட்டு வராங்க. அடுத்து பாரத பிரதமர் இந்த மூன்றாவது முறையாக வரும்போது நிச்சயமாக வந்து கச்சத்தீவை மீட்பார் என்று நான் இந்த நேரத்தில் எங்கள் எல்லாருடைய வேண்டுகோளும் பிரதமர் ஏற்று மீட்பார்.
அருணாச்சல பிரதேசல 30 நகரங்களுக்கு வந்து பேர் வந்து சைனா மொழியில இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து india பார்டர்ல வந்து வீடு கட்டிட்டு எல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த நடவடிக்கையும் எதுவுமே பேசவே இல்லை.
இல்லை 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 பிரதர், இப்போ வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை கொடுத்துருக்கு.
ஓகே.
நம்ம வந்து நம்ம ஒரு indian, யூஏஇல போய் ஒரு கடை திறக்க முடியும், நம்ம indian சிங்கப்பூர்ல போய் ஒரு கடை திறக்க முடியும், ஒரு business பண்ண முடியும். அந்த business வரும்போது தான் ஏன் நீங்கள் எல்லா ஊர்லேயும் உலகம் பூரா சைனா டவுன் ஒன்று இருக்குது. அதில் சைனா டவுன் சைனா பாஷையிலையும் இருக்குது, indian பாஷையிலையும் இருக்குது, அந்தந்த கண்ட்ரி பாஷையிலையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அதனால் வியாபார நோக்கத்தோடு 20 கடை இருக்குதுன்றதுக்காக அருணாச்சல பிரதேசத்தை மோடி கொடுத்துட்டாருன்னு சொல்ல முடியாது.
இதுதான் சொல்ல, நம்ம indian எல்லையில் இருக்கிற ஒரு நகரங்கள் அவங்களோட இணைச்சு அவங்க பேர் வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து என்ன பதில் சொல்லுங்க?
பேர் இல்லைங்க. ஒரு ஷாப் வச்சா அவன் வந்து ஏன்னா சைனா பேசுகிறவங்க அங்கே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அதனால் சைனா பாஷையில் அவன் எழுதுறான். அதனால் அது ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான்னு அதை சொல்ல முடியாது.
மேடம், அதே போல
பத்தாண்டுல அவங்க என்ன பாஜக இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில என்ன மாதிரியான முயற்சி
சார் மைக்
மைக் எக்கோ ஆகுதா? வேணாம் வேணாம்.
எடுத்திருக்காங்க?
இதுல வந்து கச்சத்தீவை மீட்டிருக்கலாமே இந்த 10 ஆண்டுகள் அப்படின்றது எதிர்கட்சிகளுடைய முக்கிய பிரதான
மீட்டதுக்கு அந்த 10 ஆண்டுகள் வந்து 50 ஆண்டுகள்
என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
குற்றச்சாட்டா இருக்கு.
ஐயா, ரெண்டு பிரச்சனை அதில் இருக்கு. ஒன்று, indian அரசாங்கம் ஒப்பந்தப்படி அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அதை எடுக்கணும்னா நம்ம வந்து நம்ம 4 நீர்மூழ்கி கப்பலை நிற்க வச்சு, 4 போர்க்கப்பலை நிற்க வச்சு எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அல்லது சர்வதேச கோர்ட்டில் போட்டு அதை எடுக்கணும். அதனால் வந்து இந்த அளவுக்கு சைனா உள்ளே வந்து உட்கார்றாங்கன்றதுனால பாதுகாப்பு முதல்ல பாதிக்கப்படுவது தென் மாநிலங்கள் தான் பாதிக்கப்படும். தென் மாநிலங்கள் அங்கே வந்து உட்கார்ந்துட்டான்னாவே தென் மாநிலங்களுக்கு மிக அச்சுறுத்தல் இருக்கும். அதனால் அந்த நோக்கமும் தமிழக மீனவருடைய அவங்க மீன் பிடிக்க போகும்போதே அதை பிரச்சனை பண்ணி அரெஸ்ட் பண்ணி போகிறாங்க. இது வரைக்கும் 800 பேர் அவங்க காலி பண்ணியிருக்காங்க நம்ம indian மீனவர்கள், தமிழக மீனவர்களை. அதனால் இது வந்து விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய நிலைமை வருது.
இல்ல, அதுதான் என்ன நடவடிக்கை எடுத்து தமிழக மீனவர்கள் கொல்லப்படுறாங்க, படகுகள் பறிக்கப்படுகிறது, ஏலம் விடுறாங்க.
ஆமாம், அதெல்லாம் இல்லை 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 நீங்கள் கடந்த 50 வருஷமா எதுவும் நடக்கலை.
அதுக்காக indian அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இல்ல, கடந்த 10 வருஷமா
50 வருஷமா அதிகமாக இருந்தது. கடந்த 50 வருடமா இந்த நம்ம மீனவர்கள் பாதிக்கப்பட்டது, மரணம் அடைஞ்சதெல்லாம் காங்கிரஸ் பீரியட்ல. இந்த 10 ஆண்டுல ரெண்டு போட்டு கிராஸ் பண்ணுதுன்னு பிடிக்கிறாங்க. அதை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அதை கொண்டு வந்து அதை இது பண்ணி ஒரு 10 நாள் 15 நாள்ல வெளியே கொண்டு வராங்க.
மேடம், அதே மாதிரி பாஜகவோட கூட்டணி வைக்கணும், தேமுதிக வைக்கணுன்றதுக்காக தேமுதிகவினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதாக பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ்
அச்சுறுத்துறாங்க எங்களை அப்படின்னு திருவள்ளூர்ல சொல்லியிருக்காங்க.
அது போல எந்த தகவலும் இல்லை.
அப்படி எந்த தகவலும் இல்லையே.
இல்ல, திருவள்ளூர்ல பேசியிருக்காங்க மேடம்.
அது எப்போ பேசுனாங்க?
நேற்று
இல்லை,
நேத்து பேசிருக்காங்க.
தேர்தல் பிரச்சாரம்.
அப்படி தகவல் எதுவுமே வெளியில வரல.
அது போல பண்ணல, சோஃபார் பண்ணல.
அப்படி எதுவுமே பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
மேடம், காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க இப்போ ஜஸ்ட் now. அதுல வந்து ரெண்டு குறிப்பிடும்படியான வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஒன்னு, நீட்டு கேட் எக்ஸாம் வந்து மாநிலங்கள் விருப்பப்பட்டால் நடத்தி கொள்ளலாம்ன்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஏழை மகாலட்சுமின்ற திட்டத்தின் கீழே ஏழை குடும்பங்களுக்கு 1 லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு 2 வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நீட் வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ். நீட் பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டது காங்கிரஸ், அதுக்கு உடனடியாக இருந்தது திமுக. இப்போ நாங்க இதுக்கு சம்பந்தமே இல்லை, இதுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறோம். திமுக ரெண்டு காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறது தவறான விஷயம். இதே வந்து நீட் வந்து நீங்க ஸ்டேட்ல இருந்து எடுக்கவே முடியாது, ஒரு மாநிலத்தில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து எடுக்கவே முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் படியில நின்னுட்டு கத்தி பேசுனது நளினி சிதம்பரம். இது திமுகல இருந்து ஏன் ப சிதம்பரம் பார்த்துட்டு உங்க மனைவி தான் இதை பேசியிருக்கிறாங்க, இது ஏன் நீங்க வந்து அவங்கள கண்டிக்கல, இது ஏன் வந்து அவங்க திமுகல இருந்து யாருமே வந்து காங்கிரஸ் பார்த்துட்டு கேள்வி கேட்கல? இப்போ நீங்க வந்து விருப்பப்பட்டா ஏன் காங்கிரஸ் தானே கையெழுத்து போட்டாங்க, நீட் இருக்காதுன்னா சொல்ல சொல்லுங்களேன், நீட் இருக்காதுன்னா சொல்ல சொல்லுங்க.
இல்ல, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் நீட்டு விலக்கு இருந்தது தமிழ்நாட்டுக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது தற்காலிகமாக.
அதுக்கப்புறம் தானே வந்தது, விலக்கு தானே இருந்தது.
நோ சார், நீட்டு கொண்டு நோ நீட்டு கொண்டு வந்தது.
அந்த விலக்கை கண்டினியூ பண்ணலாமே. கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக சார்.
ஆமாம்,
ஆமாங்க,
விலக்கு இருந்தது, அந்த விலக்கை நீக்க
அது
இல்ல இல்ல சார்,
ஓராண்டு தற்காலிகமாக நிறுத்தினாங்களே தவிர பர்மனெண்ட்டாக அவங்க கேன்சல் பண்ணல.
பர்மனண்டா எடுக்கவே இல்லையே, பர்மனண்டா இல்லவே இல்லையே.
பர்மனெண்ட்லாம் இல்ல, பர்மனெண்டா இல்ல, விலக்கு விலக்கு.
ஆமா, it's supreme court order தானுங்க. இல்லை, it's supreme court order.
Okay
NEET வந்து ஒரு ஆக்ட் இருக்கும்போது it's supreme court order. Supreme court order எப்படி நீங்க மாற்ற முடியும்? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் மாத்துறதுக்கு அதான் சொல்றேன், சுப்ரீம் கோர்ட் லாயரே உங்க நளினி சிதம்பரம் தானே, சுப்ரீம் கோர்ட் வாசல்ல தானே அவங்க பேசினாங்க. ஸோ இது கேள்வி வந்து காங்கிரஸ்காரங்க பார்த்துட்டு திமுக நேரா காங்கிரஸ் பார்த்து தான் கேட்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க கேள்வி கேட்கணும், நீ தான் பண்ண நீ தான் பண்ண, அவங்க தான் தலை பிடிச்சிட்டு சண்டை போட்டுக்கணும். யார் கொண்டு வந்தாங்க?
சார், அப்ப நீங்க
இப்ப அதுதான் இப்ப அவங்க அதுக்கான சலுகை தான் கொடுத்துருக்காங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன், விருப்பப்பட்ட மாநிலங்களை அதை எப்படி மாத்த முடியும் நீங்க?
விருப்பப்பட்ட மாநிலங்களுக்கு நாங்க ரத்து பண்ணுவோம்.
அப்ப சுப்ரீம் கோர்ட் தானே போகணும். நீங்க சுப்ரீம் கோர்ட்ல தானே முதல்ல போகணும். மக்களை ஏமாத்துறதுக்கு மக்களை வந்து எப்பவுமே வந்து மக்கள் வந்து தேர்தல் நேரத்துல எது சொன்னாலும் நம்பிடுவாங்கிறதுன்னு இருக்கக்கூடாது.
ஸோ இந்த அறிக்கை வந்து தேசிய அளவில் வந்து இந்த கல்விக் கொள்கையில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும் மேடம். ஒரு மாநிலத்துல நீட் இருக்கும், இன்னொரு மாநிலத்துல நீட் இருக்காது.
குழப்பத்தை உண்டாக்குறதுக்கான வழி தானே இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த 65 வருடங்களாக காங்கிரஸ் என்ன பண்ணாங்க? மக்களை திசை திருப்புறதுக்காக தான் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாடு எப்படி வேணாலும் போகட்டும் அப்படிதானே பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க நல்லா இருந்தா போதும், எங்களுடைய குடும்ப அரசியல் நல்லா இருந்தாதான் போதும்னு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதானே மக்கள் வந்து நல்ல தெளிவாக நாடு முன்னேறணும், நாங்க முன்னேறணும், எதிர்காலம். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் பார்க்கும்போது அடுத்த 5 வருடத்துக்கு நம்ம இந்தியா தேசம் எப்படி இருக்க போது நான் பார்க்கல. 2047ல ஒரு 100 years of freedom, 100 வருடங்கள் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச 100 வருடத்துல இந்தியா எந்த ஸ்தானத்துல இருக்கும், எந்த வளர்ச்சியில இருக்கும் அப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்காரு. அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விஷன் இருக்குல்ல, ஒரு பார்வை இருக்குல்ல, நம்ம நாடு எப்படி இருக்கணும், அந்த லாங் டிஸ்டன்ஸ் விஷன் இருக்கணுமே.
ஓகே
இந்த தேர்தலில் நான் எப்படி இருப்பேன், எனக்கு எவ்வளவு சீட் வரும், அதுதான் மத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த விஷன்ல 2047 சொல்றீங்க, தென் மாநிலங்களோட வளர்ச்சி வந்து வட மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்க?
அதுக்குதான் நாங்க வந்து BJP ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல, தென் மாநில வளர்ச்சி வட மாநிலங்களோட அதிகமா தான் இருக்கும்.
இல்லையே, எதுல இருக்கு?
நாங்க நீங்க வட மாநிலங்கள் வந்து
இல்ல, எங்க இருக்கு? எந்த மாநிலம் அது?
கல்வி பொருளாதாரத்துல வந்து தென் மாநிலங்கள் வந்து வளர்ச்சி அதிகமா இருக்கு.
எங்க சொல்லுங்க, எந்த மாநிலம் சொல்லுங்க.
தென் மாநிலங்கள் நான் பொதுவா சொல்றேன்.
பொதுவாக நீங்க குறிப்பிட்டு
வட மாநிலங்கள் வந்து நீங்க கம்பேர் பண்ணி சொல்றேன்.
இல்லைங்க, வட மாநிலங்கள் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. The highest இன்னைக்கு வந்து business எங்க நடக்குது உங்களுக்கு? மேக்சிமம் business எங்க நடக்குது உங்களுக்கு?
சொல்லுங்க, எங்க
உத்தரப்பிரதேஷ்ல நடக்குது. நீங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்க நீங்க சொல்வீங்க, ஓகே. ஆனா மேக்சிமம் business உங்களுக்கு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல நடக்குது. இன்னைக்கு FDI சொல்லும் போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே மேக்சிமம் நடக்குது உங்களுக்கு. குஜராத் அண்ட் உத்தரப்பிரதேஷ் அந்த மாநிலங்கள்ல தான் நடக்குது. தமிழ்நாட்டுல நம்ம சொல்லிக்கிறதுக்கு எஸ், மாநிலம் வந்து முன்னேறணும் நாங்களும் ஆசைப்படுறோம். நானும் இந்த மாநிலத்தை சேர்ந்தவன் தான். முதலமைச்சர் எனக்கும் முதலமைச்சர் தான். நாங்க கட்சி ரீதியாக வேற வேற இடத்துல இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் எனக்கும் மாநிலம் தான், என்னுடைய முதலமைச்சர் தான். என் மாநிலம் முன்னேறணும் நான் ஆசைப்படுறேன். அப்படி ஆசைப்படும் போது பாஜக வந்தாதான் அது முன்னேற முடியும்னு நான் சொல்றேன். அவ்வளவுதான்.
இது தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன திட்டங்கள் கொண்டு வருவீங்க 2047?
இல்ல, இப்ப இந்த தேர்தல் முடிட்டோம், அது வந்து பிரதமர் சொல்வாரு.
என்ன இல்ல எதுவுமே முன்னாடி சொல்ல மாட்டேன்றீங்க.
இல்லைங்க, நாங்க வந்து வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்துல தமிழ்நாடு மட்டும் இல்லை, india முழுவதும் வந்து ஒரு முன்னேற்றம் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். தமிழகம் சொல்லும் போது ஒரு இந்தியாவோட ஒரு அங்கம் தானே. ஆமா, so overall level there has to be a growth.
இல்ல
இல்லைங்க,
இல்ல, தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கணும், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வீங்க?
பிரதமர் வந்து இப்ப 5 தடவை வந்துட்டு போனாரு. ஒவ்வொரு முறையும் அவர் பேசிட்டு தானே இருக்காரு. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு இல்லைங்க.
இல்ல வர்றாரு போறாரு, இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டை நாங்க செய்வோம், இதை செய்யுங்க சொல்லுங்க.
இருங்க, இது வரைக்கும் 2,75,000, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இல்லைங்க, தமிழகத்துக்கான வர நிதிகள் எல்லாருமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறதுன்றது திராவிட கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு.
பொதுவான குற்றச்சாட்டு.
கொடுக்கவில்லை.
அதுக்கான ஒரு எந்த பதிலுமே இல்லையே.
2,75,000 கோடி இது வரைக்கும் உங்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு. 2,75,000 கோடி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எவ்வளவு வந்து அந்த ஸ்கீம்ஸ் பாலிசிஸ் எல்லாமே மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க கேளுங்க.
ஓகே, ஊபிக்கு அப்ப பீகாருக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க?
நீங்க பாருங்க எவ்வளவு கொடுக்குறீங்கன்னா, நான் அந்த
இல்லைங்க, அதோட
இல்ல இதை விட இதோட
கணக்கு என் கையில இல்ல.
கம்பேர் பண்ணும்போது இதனோட பெர்சன்ட் ஆஃப் இது எவ்வளவு
4 மடங்கு 5 மடங்கு வந்து அதிகமா காசு கொடுக்குறாங்க.
இல்லைங்க, உங்களுக்கு வந்து மக்கள் தொகை பாருங்க,
அதிகமா இருக்கு?
சார், ஒரு பொய் பிரச்சாரத்தை வச்சு
மக்கள் தொகை வேற
இல்ல இல்ல,
அதுதான்
இருக்கு.
பிரச்சாரம் இல்ல.
அதனுடைய ஃபேக்டை
பிரச்சாரம்
மக்கள் தொகை
நிதி அமைச்சகம் வெளியிடுற சிறப்பு திட்ட நிதிகள் கொடுக்கறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள், குறிப்பா உ.பி, பீகார்லாம் அதிகமா கொடுக்குறீங்க.
அவங்க சொல்றது
சிறப்பு நிதியை வந்து தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஏன் கொடுக்கல? இது வரைக்கும் எவ்வளவு கொடுத்துருக்கோம்னா கொஞ்சம் ஒரு அறிக்கை
வழக்கமான நிதியை தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
சார் 73,000 கோடி அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க.
சார், அது வேணாம், அதுக்கான உண்மையான நியாயமான பதில் வராது. அது வேணாம், அது விட்டுருவோம்.
இல்ல. ஏன் நியாயமான பதில் வராது?
இந்த இப்ப இருக்கிற இல்லைங்க இல்லைங்க, இப்போ கேம்பெயினை பத்தி பேசுங்க.
அது நீங்களே முடிவோட இருப்பீங்க, நியாயமான பதில் வராதுன்னு. அத உங்க முடிவு.
இப்ப கேம்பெயின் எப்படி இருக்குங்க? நீங்க போற இடம் பத்தி வரவேற்பு.
மேடம், நீங்க மகளிர் ஆணைய குழுவுடைய உறுப்பினராக இருக்கிறீங்க. பெண்களுக்கு எதுக்கு அத உறுப்பினரா இருக்கிறீங்க.
உறுப்பினர் இல்ல, மெம்பர் சொல்லுங்க.
பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு வந்து நீங்க குரல் கொடுக்குறதுன்னு உங்க மேல பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
நான் இது வரைக்கும் நான் குஷ்பு வந்து மகளிர் ஆணையத்தோட உறுப்பினர் ஆகுறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் மகளிர் ஆணையத்தை பத்தி பேசிருக்கீங்க தமிழ்நாட்டுல கொஞ்சம் சொல்லுங்களேன். குஷ்பு வந்த உடனே இம்மீடியட்டா குஷ்பு எல்லா விஷயங்கள் கையில எடுத்துட்டு அதை பத்தி பேசணுமா? இதுக்கு முன்னாடி யார் பேசுனாங்க மகளிர் ஆணையத்தை பத்தி? தமிழ்நாட்டுல யாருக்கு அது தெரியுமா மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்கு? நீங்க நானும் இத்தனை வருஷமா நீங்க எல்லாரும் பிரஸ்காரங்க என்ன பாக்குறீங்க.
நீங்க இருக்கிறீங்கிறதால கேள்வி கேட்கறாங்க.
அதுதான் நான் இப்போ குஷ்பு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே தலைமையில எடுக்க முடியாதுல்ல, என் கையில இல்ல, எனக்கு மேல ஒரு அதிகாரி இருக்காங்க, எனக்கு மேல சேர்பர்சன் இருக்காங்க, எங்களுக்குன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது பார்த்துதான் எல்லாமே எடுத்துட்டு பண்ண முடியாது. கம்ப்ளைண்ட் வரணும், ஒரு ப்ரொசஸ் இருக்கு. கம்ப்ளைண்ட் வரணும், கம்ப்ளைண்ட் வந்தாதான் நாங்க அதை எடுக்க முடியும். அதுக்கப்புறம் எங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்கு, அதுல இருந்து நாங்க வந்து பார்த்துட்டு எது உண்மையான வழக்கு இருக்கு, எது பொய்யான வழக்கு இருக்கு, அது எல்லாமே இருக்கு. எங்களுக்கு அதுல பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு இன்னைக்கு எடுத்தோமா நாளைக்கு திருப்பி கொடுக்கணுமா அது கிடையாது. எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் இருக்கு. நாங்க ஒரு அமைப்பு சொல்லும் போது எங்களுக்குன்னு ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்கு.
இல்ல, ஜஸ்ட் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டேங்கிறீங்களே.
பாஜகவின் மேனிஃபெஸ்டோக்கு
பெண்களுக்கு எதிரான நடக்கிற குற்றங்கள் இதெல்லாம் ஒரு கண்டனம், எந்த கண்டனம் நீங்க இதுவரை எந்த கண்டனம் தெரிவிச்சுக்கிறீங்க சொல்லுங்க?
யார் சொன்னாங்க சொல்லுங்க சொல்லுங்க. எது ஏன் அப்ப நான் twitter நீங்க பாக்குறது இல்ல, அது ஏன் தப்பு இல்லைங்க?
எவ்வளவு அநீதி நடந்துக்குதுங்க மேடம்.
இல்ல நீ ஏன் தப்பு இல்லைங்க?
ட்விட்டர்ல லைன் தானே
நீங்க twitter பாக்குறது இல்லைங்க, அதுக்கு நான் என்ன பண்றது?
மேடம், நீங்க அறிக்கையா
ஆணையம் ஆணையம் சொல்லும் போது எங்களுடைய அமைப்பு சொல்லும் போது நாங்க வந்து தெருல நின்னுட்டு போராட முடியாதுங்க.
இல்லைங்க. எப்பவுமே இப்ப எதிர்பார்க்கறது பிசிக்கல் அப்பியரன்ஸ் தான் நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க.
இல்லைங்க, அதுதான் சொல்றேன்.
அது இல்லைன்னு வரும்போது
இல்லைங்க, அன்பார்ச்சுனேட்லி நீங்க யாருமே வந்து ரூல்ஸ் ஆஃப் NCW என்ன இருக்குன்னு அது யாருமே படிக்கிறது இல்ல, அதுதான் பிரச்சனை இருக்கு. அந்த ரூல்ஸ் ஆஃப் NCW படிச்சீங்கன்னா அந்த வகை அந்த படியில தான் நாங்க வேலை செய்ய முடியும்.
மேம்,
சரிங்களா
மேடம், அதே போல சீன எல்லை ஆக்கிரமிப்பு குறித்து,
அதிகாரத்தை வச்சு எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்கன்ட்டு நடிகர் கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு.
சார்? சொல்லும் போது என்னால ஒன்னும் சொல்ல முடியாது. அவர் கட்சி மிரட்டினாங்களா? அவர் கட்சி மிரட்டினாங்களா?
இல்ல, அப்போ அவர் திமுக
அவ்வளவுதான். திமுக தான் பதில் சொல்லணும்.
உங்களுக்கு மேல இருக்காங்க, அந்த சேர் பர்சன் கிட்ட கேளுங்க.
அவர் வந்து அவர் திமுகக்கு வந்து ஸ்போக்ஸ் பர்சனா இருக்காருன்னா எனக்கு இது வரைக்கும் தெரியல.
எங்ககிட்ட என்ன ஒரு வருமானம் கேளுங்க.
திமுக ஸ்போக்ஸ் பர்சனா மாறிட்டார் அவரு? இல்ல இல்ல,
மேடம், பாஜகவின் மேனிபெஸ்டோல ஒரே நிமிஷம்.
சீன எல்லை ஆக்கிரமிப்பு குறித்து யாரு பேசினாலும், சீன எல்லை ஆக்கிரமிப்பு குறித்து யாரு பேசினாலும் உடனே ரைடு அனுப்புறாங்கன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ஏனுங்க
அதாவது தொடர்ந்து வந்து எதிர்கட்சிகள் ஏதாவது வாய் திறந்தா அவங்க மேல ரைடு நடக்கிற மாதிரி பரவலாவே ஒரு கருத்து இருக்கு.
பொய்யான குற்றச்சாட்டே சொல்லிட்டே இருந்தா பொய் எப்படி அது?
அது உண்மையாக
இல்லைங்க, இப்ப சரிங்க, இந்த
எதை வேணாலும்
முடியாது.
கேம்பெயின்ல நீங்க போற மக்கள் உங்களை எந்த அளவுக்கு வரவேற்கிறாங்க? பல்வேறு கொள்கை முரண்பாடுகள் கூட்டணி தான் இப்ப இருக்கு. அவங்க எப்படி உங்களோட டிராவல் பண்றாங்க?
கொள்கை முறை
அது ஏன் நீங்களே முடிவு பண்ணீங்களா?
இல்ல, நானே தாங்க 0 கீழே மார்க் இல்லைன்னு சொன்னவர் தான் ramdoss. அவரோட கூட்டணியோட இருக்கீங்க.
சரிங்க,
இப்போ உங்களுக்கு எவ்வளவு மார்க் போட்டிருக்காரு? இந்த மார்க் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணுவீங்க? அதை பத்தி பேசுங்க.
அவர்கிட்ட கேளுங்களேன். அவர் ஏன் எங்க கூட்டணியில இருக்காரு? நான் பாஜக மேல நம்பிக்கை இருக்கு, அந்த கூட்டணியில தான், அதுக்கு அந்த அடிப்படையில தான் நான் நம்பிக்கையில இருக்காரு.
இல்லையே. அப்புறம் புதுசு பிரதர் பிரதர் இருங்க இருங்க, இதுக்கு முன்ன அவர் BJP ல இல்லையா?
இதுக்கு முன்னாடி 0க்கு கீழே வார்த்தையிலன்னு சொன்னவர் தாங்க.
சரி, திமுக இல்ல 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 கேட்கற கேள்வி, திமுக BJP ஆட்சியில அமைச்சரா இல்லையா அவங்க?
நீங்க அது அப்படி இருந்தோம் அவர் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்து? அப்ப கூட
இல்ல இல்ல, இன்னைக்கு BJP பத்தி இவ்வளவு விமர்சிக்கிறாரு முதல்வர், அப்ப BJP கவர்மெண்ட்ல அமைச்சரா இல்லையா? அப்ப அமைச்சரா இருக்கும்போது டிஆர் பாலு வந்து மணல் வாடுற கடலுக்குள்ளன்னு இல்ல இல்ல, அதனால திமுகவும் BJP யா கேளு பிரதர் கேள்வி கேட்டுக்கிட்டு பதில் சொல்றோம்.
இதே விமர்சனத்தை வந்து நீங்க ramdoss மேல வச்சீங்களா? அவர் பேசும்போது நீங்க
திமுக வந்து BJP கூட்டணியில இருந்ததா இல்லையா? ஒன். திமுக அமைச்சரவை BJP அமைச்சரவையில் இருந்தாங்களா இல்லையா? ரெண்டு.
அப்படி இருந்தவங்க அவ்வளவு அண்டர் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
பாமா இரு அடுத்து அப்பா உனக்கு தேவைன்னா
அப்படி சொன்னவர் கொஞ்ச நாள்லயே வந்து உங்களோட இணைஞ்சிருக்காரு.
இல்ல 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 கேளு பிரதர், இல்ல.
அவங்க கூட எப்படி கோயின்சைட் ஆகி எப்படி போறீங்க?
அடுத்து பாமக கேள்விக்கு கேளுங்க.
அழகா நல்லா பதில் சொல்லுங்க.
பாமக கேள்விக்கு பாமகவும் திமுகவும் ஒரே அமைச்சரவையில் இருந்தாங்களா இல்லையா வாஜ்பாய் காலத்துல?
இல்ல, அந்த டெபினிஷன்ன்றது வந்து வாஜ்பாய் வேற, இப்ப இருக்கிற BJP வேறன்னு சொல்றாங்க.
அது சார் கட்சி ஒன்று தானே, கொள்கை ஒன்று தானே, BJP ஒன்று தானே.
அப்ப கலைஞர் வேற, இப்ப ஸ்டாலின் வேற இல்ல, அப்படிதானே?
அதனால
ஆனா வந்து நீங்க வந்து ஊழல் பண்ணணும்னா உடனே கூட்டணி சேர்ந்துருவீங்கல்ல, ஊழல் பண்ணணும்னா உடனே சேர்ந்துருவீங்கல்ல, அதுதான்.
நான் கேட்டதே வேறங்க. நீங்க எப்படி டிராவல் பண்றீங்கன்னு கேட்டா நல்லா இருக்கு இல்ல அப்படின்னு சொல்லலாம். கூட்டணியில
சார்
அதே
இருந்தாங்க, அப்ப
சார்
போல மேடம், நேற்று திமுக வேட்பாளர் நேற்று பேசும்போது சொல்றாரு, 100 நாள் வேலை திட்டத்தை இந்தியாவில இருந்து இல்ல தமிழ்நாட்டில இருந்து சுத்தமா ஒழிக்கிறதுக்கான வேலைகள் வந்து மத்திய அரசு செஞ்சுட்டு இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு நேற்று பிரச்சாரத்துல.
பேசுறாங்க.
மென்ரேகால வந்து ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் பணம் வந்து மென்ரேகால கொடுத்துட்டு இருக்கோம். இது திமுக காரங்களுக்கு வெறும் பொய்யான, ஏன்னா அவங்களுடைய தவறுகள் அவங்க மக்கள் முன்னாடி வைக்கும்போது பொய்யான ஒரு வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு இல்லைன்னா பொய்யான விஷயங்கள் பரப்பி நாங்க தான் நல்லவங்கன்னா ஒரு வேஷம் போடணும்னா பாஜக அவசியம் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து வேற வேற விஷயமா பேசிட்டு இருக்காங்க. திமுகல இருந்து 10 இடத்துல இருக்காங்க, 10 இடத்துல வேற வேற விஷயமா பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை கிடையாது. அப்படி இருக்கும்போது பொய்யான ஒரு விஷயங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது வந்து நாங்க வந்து
பிரச்சாரம்
மேடம், நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்கள் உங்ககிட்ட சொல்ற பெரிய கோரிக்கை என்ன இருக்கு?
எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துருக்க முடியாது. பொய் மக்களுக்கு தெரியும்.
மகளிர் சொல்ற கோரிக்கை என்னவா இருக்கு? நீங்க போற இடத்துலாம்
பாஜக வரணும், கேட்கிற விஷயம் வந்து பாஜக வந்தாதான் நாங்க நல்லா இருப்போம், அதுதான் சொல்றாங்க.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தா 1000 ரூபாய் நலத்திட்டத்தை நிறுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை பாஜக மேல வைக்கிறாங்க.
யார்
திமுக
இரு இரு இல்லை பிரதர், இரு
அதான் திமுக தானே.
மீண்டும் பாஜக அதே போல
இரு இரு இல்லை இல்லை இரு ஏங்க ஒரு கேள்வி கேட்டுக்கிறார், பதில் வாங்கிக்கணும் இல்லை நீங்க.
ஐயோ பாஜக
இப்ப 1000 ரூபாய் யார் கொடுக்கறது?
மாநில அரசு.
மாநில அரசு. மாநில அரசு கொடுக்கறத மத்திய அரசு எப்படி நிறுத்த முடியும்?
அது எப்படி நிறுத்த முடியும்?
அப்பனா பொய் பிரச்சாரம் தானே அது. நீ 2000 கொடுக்கலாம், நீ அப்புறம் 3 சமமா ஆண்களுக்கு நிகரா 3.5 கோடி பெண்கள் இருக்காங்க. தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க? 3.5 கோடி பேருக்கும் கொடுப்பேன்னு சொன்னாங்க. 1 கோடி 5 லட்சம் பேர் தானே கொடுக்குறாங்க. மீதி 2.5 லட்சம் கோடி எங்க கொடுக்குறீங்க?
ஏன் சார்
இப்ப தேர்தல் முடிஞ்ச உடனே மீதி அனைத்து பெண்களுக்கும் கொடுக்க போறோம் அப்படின்னு இப்ப தேர்தல் போது பிரச்சாரத்துல
அப்புறம்
மறுபடி காதுல பூ வைக்கிற விஷயங்கள் முடிப்போம், அப்புறம் பார்ப்போம்.
இப்ப கல்வி கடன்
ஏன் இப்ப வந்து சென்னையில வெள்ளத்துல பாதிக்கப்படும் போது என்ன சொன்னாங்க? 6000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கு கொடுக்குறோம் நாங்க. கொடுத்தாங்களா எல்லாருக்கும்? இல்ல இல்ல, சக்கரை வாங்குறவங்களுக்கு நாங்க ரேஷன் கார்டு கொடுக்க முடியாது, இது பண்ண முடியாது. எல்லா பெண்கள் ரேஷன் கார்டு வச்சுட்டு போனாங்களா இல்லையா? யாருக்கு கொடுத்தாங்க?
தமிழகத்து பாஜக
இல்ல இல்ல, நான் கேட்டேன், யாருக்கு கொடுத்தாங்க? கொடுக்கல இல்ல, அதுதான்.
பாஜக சார்பா தமிழகத்துக்கு சிறப்பு திட்டங்கள் ஏதாவது மேனிபெஸ்டோ தேர்தல்
என்னங்க?
மோடி வருது கன்ஃபார்மா?
மோடி 10ஆம் தேதி வர்றது கன்ஃபார்ம். உங்களுக்கு வந்துடும், தகவல் ஃபுல்லா வந்துடும்.
மேடம், அதே வாக்குப்பதிவு இயந்திரம் வேணாம், வாக்குச்சீட்டு முறையே வைக்கலாம்.
இல்ல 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 இல்ல, அந்த ஒரு நிமிஷம் இருமா.
பலரோட கோரிக்கையா இருக்குது.
என்னங்க?
வாக்குச்சீட்டு இயந்திரம் வேண்டாம், வாக்குச்சீட்டு முறையே எடுத்துட்டு வரலாம் அப்படின்றாங்க. அதே போல இந்த வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கை ஏன் இவ்வளவு நாள் கேப் போடுறாங்க, 30 நாளுக்கு மேல அப்படின்றது ஒரு பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன் பாஜக வாக்குச்சீட்டு முறையை வந்து அடியோடு
7 கட்ட தேர்தல் நடக்குது.
சுப்ரீம் கோர்ட்ல
7 கட்டமா தேர்தல் நடக்குது.
ஆமா, இருங்க, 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 அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க,
சுப்ரீம் கோர்ட்ல விவிபி சீட்டு
இருப்பா, வரிசையா கேட்டீங்கன்னா எப்படிப்பா?
உங்களுக்கு 7 ஃபேஸ் போலிங் இருக்குங்க, மத்த மாநிலங்கள் இருக்கு. இங்க உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ் இருக்கு. கேரளால 24ஆம் தேதி முடியுது, கர்நாடகா கொஞ்சம் லேட்டா முடியுது. ஸோ 7 ஃபேஸ் போலிங் இருக்கும் போது எல்லாமே ஒரே டைம்ல எப்படி இருக்க முடியும்?
இதுக்கு முன்னாடி அதே மாதிரி தானே மேடம் நடந்தது.
இல்லையே.
அதுக்கு ஏன் வாக்குச்சீட்டு முறையை வந்து ஏன் பாஜக அடியோடு
அதுக்கு முன்னாடி எங்க முடியுது? இது வந்து அவங்களே சொன்னாங்களே, டிஎன் செஷன் காலத்துல இருந்து இது போயிட்டு இருக்கு. ஸோ நாங்க இப்போ புதுசா கொண்டு வரலையே, அந்த காலத்துல இருந்து போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த விஷயம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேசஸ்ல போயிட்டு இருக்கு.
சரி மேடம், இத்தனை கட்ட தேர்தல் நடத்தும் போது அப்புறம் எப்படி மேடம் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர முடியும்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு தானே கொண்டு வர முடியும்னு சொன்னாங்க, சொல்றோம்.
அப்ப இப்ப முடியலன்னு தானே நடத்துறீங்க?
என்னங்க? என்னங்க, நேத்து முடிவு பண்ணது இன்னைக்கு வந்து பல விஷயங்கள் இருக்குல்ல. நீங்க என்னன்னா 2 நிமிஷம் 2 மினிட்ஸ் மேகி நூடுல் மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னா இன்னைக்கு பேசணுமா நாளைக்கு கொண்டு வரணும். அதுக்கு அடிப்படையில பல விஷயங்கள் இருக்கு. நம்ம என்ன சொல்றோம், ஜனநாயகம் சொல்றோம்ல, அந்த ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சி இருந்தாலும் எல்லாரும் உட்கார்ந்து முடிவு பண்ணிட்டு தானே பேச முடியும். பாராளுமன்றத்துல லோவர் இதுலயும் பிளஸ் அப்பர் ராஜ்யசபாலையும் நம்ம பேசிட்டு தானே முடிவு பண்ண முடியும். இதை வந்து பிரதமர் வந்து முடிவு பண்ணிட்டா இன்னைக்கு வந்து சொல்லியாச்சு, நாளைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும், அதை பண்ண முடியாது.
மேடம் இல்ல மேடம் சொன்ன மாதிரி
anbumani ramdoss பேசும்போது ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து பாஜக நிறுத்த, அதாவது நடத்த மாட்டோங்கிறது அப்படிலாம் சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்படின்னா பாஜக வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களா, அதுக்கு சம்மதிப்பாங்களா?
இங்க வந்து ramdoss அவர்கள் என்ன சொன்னாரு அதுக்கு பதில் கொடுக்கறது நான் இல்ல. ramdoss அவர்கள் ஒரு கட்சியோட தலைவர் இருக்கும்போது அவர் பேசும்போது அதுக்கு வந்து கட்சி தலைவர்ல இருந்து யாராவது பேசுவாங்க. அது ஏன் அப்படி பேசியிருக்காங்க, அதுக்கு முன்ன பின்ன என்ன விஷயங்கள் இருக்கு அது பார்க்கணும். சும்மா ஒரு வரி எடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கே முடியாது. We have to understand எந்த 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 அடிப்படையில அவர் அதை பேசியிருக்கிறார்.
புதிய கல்விக் கொள்கையில
One second, அவர் ஏதோ
எடப்பாடி அரசு கொண்டு வர திட்டத்தெல்லாம் திமுக அரசு வந்து
என்னங்க,
எடப்பாடி அரசு கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் திமுக அரசு வந்து நிறுத்திருக்குதா சொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேருக்கு நான் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாதுங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை
மேடம், நீங்க ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க
நான் இங்க இருக்கேன். நான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும், நான் அதிமுக திமுக பார்த்துட்டு கேள்வி கேட்கறாங்கன்னா நான் எதுக்கு அதிமுகவுக்கு பதில் சொல்லணும்? எங்க கூட்டணியும் கிடையாது.
சரிங்க. இல்லைங்க, திமுக வேட்பாளர் வந்து
புதிய கல்விக் கொள்கையில indian பொருளாதாரத்தோட அந்த ஜிடிபியில வந்து 6% வந்து கல்விக்கு வருதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து லாஸ்ட் பட்ஜெட்ல வந்து 1% குறைச்சி 2.9% தான் வந்து BJP கவர்மெண்ட் தரா பண்ணியிருக்காங்க.
Because அத எனி உங்களுக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ரூல் இருக்குல்ல, நீங்க அதை 6 ஆமாங்க, பட் அது ப்ரொபோஷன் இருக்கு.
அதுலதான் வந்து 6% வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ப்ரொபோசல் இருக்கு.
பட் அது வந்து எப்படி கொண்டு போகணும்னு ஒண்ணு இருக்குல்ல.
அவங்க ஏன் டிக்ளைன் பண்றீங்க?
டிக்ளைன் பண்ணல. You see further என்ன நடக்க போகுதுன்னு நீங்க பாருங்க. அதை டிக்ளைன் பண்ணிட்டு மக்கள் இன்னைக்கு வந்து என்ன நினைக்கிறீங்க, படிக்க மாட்டேங்கிறாங்களா? The way we are taking it forward, country எப்படி முன்னாடி கொண்டு போறோம் அதுதான் உங்களுக்கு முக்கியம். அது கல்வி தொகை
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பைனரி தான் இருக்கு.
இல்லைங்க மேம், 3.1% கொடுக்கலாம், இல்ல 3.2% கொடுக்கலாம்.
அவங்க பண்ற ஒரே முறை தான் இருக்கு. எதுவுமே செய்யல அப்படிங்கிறது தான் இவங்களோட ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு.
அவங்க அதான் எதுவுமே செய்யல நம்ம குற்றச்சாட்டுக்கு தான் வைக்கிறாங்க.
நம்மளும்
மக்கள் ஏமாத்துற வேலை இது வரைக்கும் திமுக பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க மீண்டும் முன்னே ஆட்சிக்கு வந்தா மீண்டும் மீண்டும் மக்கள் ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. இது வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னு நான் கேட்கிறேன். 4000 ரூபாய், நான் 4000 கோடி நாங்க செலவு பண்ணிட்டோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சென்னையில. இனிமே எல்லாமே மழை எவ்வளவு மழை வந்தாலும் சென்னை வந்து அப்படி நீட் அண்ட் கிளீனா இருக்கும். ரெண்டே நாள்ல எல்லா வண்டி வந்து மிதக்கு நின்னுது. மக்கள் வந்து வெளியே வர முடியல. எவ்வளவு பாதிக்கப்பட்டோம்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது வந்து பேச்சு வந்து சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கான சில விஷயங்கள் அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. அது தொடர்ந்து பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வரணும். தமிழ் உண்மையிலேயே, தமிழ்நாடு உண்மையிலேயே ஒரு நம்பர் 1 மாநிலமா மாறணும்னா பாஜக ஆட்சிக்கு வரணும் நான் சொல்றேன்.
ஃபைனல் கொஸ்டின் மேடம், இந்த dmk வேட்பாளர் வந்து பல பலன்னு வந்துட்டீங்களா, 1000 ரூபாய் வச்சான்னு கேட்டாரு. இந்த மாதிரி அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்ப நான் நேற்று பிரச்சாரத்தையும் சொன்ன விஷயம் இதுதான். பெண்கள் வந்து உள்ளத்தில் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க. உள்ள இருந்து சந்தோஷமா இருந்தா அவங்க வந்து பவுடர் பூசிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்படியே அவங்க கொஞ்சம் பவுடர் பூசிட்டு வந்தாக்க நாங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் நீங்க பவுடர் பூசிட்டு வரீங்கன்னு அவங்க சொல்றாங்க. அதுதான் கேள்வி இருந்தது. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பெண்கள் வந்து ஏதோ ஒரு அவங்க வீட்டு சொத்து நினைச்சிட்டு பெண்கள் பத்தி எது வேணாலும் பேசிக்கலாம், எது வேணாலும் அவங்க பத்தி சொல்லிக்கலாம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது I think அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நிச்சயமாக வச்சுதான் ஆகணும்.
Final question,
பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல்
கேட்கல கேட்கல
madam.
பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல்ல
கேட்கல கேட்கல கேட்கல. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் ஒரு நிமிஷம். யா யா
பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல்ல வன்னியர்களுக்கு 10.5% தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றுது.
அது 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 ஐயா, அது வழக்கு மன்றத்தில் இருக்கு.
மேடம்.
யா அதான்
இப்ப இல்ல இல்ல
பாஜக எத்தனை சீட்டு வருங்க
வழக்கு இருக்கும்போது
இல்ல இல்ல அடுத்து இரு பிரதர் பிரதர்
தமிழகத்துல? தமிழகத்துல பாஜக எத்தனை சீட்டு வரும்?
பாஜக
எத்தனை சீட்டு வருங்க தமிழகத்துல?
கட்சிக்காரங்க கிட்ட எப்பவுமே இந்த கேள்வி கேட்காது. கம்ப்ளீட்டா நாங்க தான் ஸ்வீப் பண்ண போறோம்னு நாங்க சொல்லிடுவோம். மக்கள் வாக்களிக்கிட்டோம், அப்புறம் பேசுவோம்.
சரி, முக்கியமான தகவல்மா. இருமா இருமா இரா.
ஜெனரல் டாபிக் என்ன இருக்கு? தேர்தல் நேரத்துல ஜெனரல் டாபிக்.
சரி ஏமா, முக்கியமான இருப்பா, இல்லை முக்கியமான தகவல் சொல்றேம்மா.
யாருக்காக வாக்கு?
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி வேலூரில் தாமரைக்காக வாக்களிக்க வேண்டி வேலூர் கோட்டையில 10ஆம் தேதி 10:30 மணிக்கு அவர் காலையில் ஏர்போர்ட்டில் வந்து ஹெலிபேடில் வந்து இங்கே நிகழ்ச்சிக்கு வராரு. கூட்டம் முடிச்சுட்டு மறுபடியும் ஹெலிகாப்டர்ல திரும்புகிறார். அது ஒன்று. அடுத்து வந்து குஷ்பு அம்மாவுடைய சுற்றுப்பயணம் இன்றைக்கு பேரணாம்பட், குடியாத்தம், கேவிக்குப்பம், லத்தேரி இந்த 4 நிகழ்ச்சிகளில் அவங்க பேசுகிறாங்க. நான் வந்து வாணியம்பாடி தொகுதியில் 50 பாயிண்டில் நான் பேச போகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ரோட் ஷோ உண்டா?
ரோட் ஷோ
இல்ல.
ரோட் ஷோ இல்லை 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 பிரதமர்
பிரதமர் தான் பிரதமர் ரோட் ஷோ.
கிடையாது.
பிரதமருடைய ரோட் ஷோ இல்லைம்மா. பிரதமர் வேலூர் கோட்டையில் ஒரு மாநாடு போல நிகழ்ச்சியில் பேசுகிறார்.
காலையில.
காலையில 10:30 மணிக்கு
பொதுக்கூட்ட இடம் சார்.
கோட்டை மைதானம்.
ஒரே ஒரு பாயிண்ட் தான்.